அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாதிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 163 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 166வது 164வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். பாருங்கள், இதை நாம் தெளிவாக கண்டு இதன் மூலம் அரபி இலக்கணத்தை நாம் கற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுத் தருவதற்கும் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல் அதத் எண்ணிக்கை என்ற புது தலைப்பின் கீழ் முதலாவது பாதமான தத்கீருஹு வ தஅனீசுஹு, அததை ஆண்பாலாக்குதல் அல்லது அந்த அததை பெண்பாலாக்குதல், அது கொண்டு வருதல். அப்ப ததிகீர் எப்பொழுதும் தக்கராக கொண்டு வர வேண்டும், எப்பொழுதும் அன்னசாக கொண்டு வர வேண்டும் என்ற பாடத்தை நாம் கடந்த பாடங்களிலிருந்து கண்டு கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட நாம் 4 விஷயங்களாக பிரித்து இந்த பாடத்தை நாம் கண்டோம். அதாவது ஒரு அதத் என்பது தனித்து முஃப்ரதாக வரும், முரக்கபாக வரும், மாத்தூஃப் அலஹியாக வரும் என்றும், அதே போல முஃப்ரதாக வந்தால் 3லிருந்து 10 வரை மாதூதுக்கு முரணாக வர வேண்டும் என்றும், அதே போல முரக்கபாக வந்தால் 13லிருந்து 19 வரை முரக்கபாக வந்தாலோ அல்லது 22லிருந்து 29 வரை மாத்தூஃப் அலஹியாக வந்தாலோ முதல் பகுதி, அதாவது முரக்கபாக இருக்கும் பொழுது முதல் பகுதி மாதூதுக்கு மாற்றமாகவும் இரண்டாவது பகுதி மாதூதுக்கு தோதுவாகவும் கொண்டு வர வேண்டும். அதே மாத்தூஃப் மாத்தூஃப் அலஹியாக வந்திருந்தால் அதிலே மாத்தூஃப் அலைஹி அந்த மாதூதுக்கு முரணாக வர வேண்டும். அதற்கு பின்னாடி வரக்கூடிய இஷ்ரூன சலாசூன் என்பது எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளாது என்றும், வாஹித் இஸ்னான் இந்த இரண்டும் அது தனியாக வந்தாலும் சரி, மாத்தூஃப் அலஹியாக வந்தாலும் சரி, அல்லது முரக்கபாக 3 நிலைமையில் வந்தாலும் அது தோதுவாகத்தான் வரும், மாதூதுக்கு தோதுவாகத்தான் வரும் என்பதை நாம் கண்டோம். அதே போல மியத் என்ற வார்த்தை எப்பொழுதும் ஒரே தோற்றம்தான், மனசுடைய தாவோடு தான் வரும். அல்ஃப் என்ற வார்த்தை எப்போதும் ஒரே தோற்றம்தான், முதக்கர் மனசாக அது எப்பவுமே மாறாது, ஒரே தோற்றத்தில் தான் வரும். அதில் மனசுடைய தா எப்போதுமே சேராது என்றும், அதே போல அல்ஃபாதுல் உகூத் என்று சொல்லக்கூடிய இஷ்ரூன, சலாசூன, அர்பவுன, ஹம்சூன என்பதெல்லாம், அதே போல ஹம்சூன, சித்தூன, சபவுன, சமானூன, திஸ்ஊன என்ற அல்ஃபால் கூதுகள் இதுவும் ஒரே தோற்றத்தில் தான் வரும் என்பதை நாம் தெளிவாக கண்டோம். வாருங்கள், அதனுடைய பயிற்சிகளை நாம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று அதனுடைய பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்போம். முதல் பயிற்சியை கடந்த பாடத்தை நாம் கண்டுவிட்டோம். இப்பொழுது இரண்டாவது பயிற்சியை பார்ப்போமா? பயிற்சி 2. பயிற்சி 2 என்ன சொல்றாங்க? அல்லாஹ் அததன் ஃபி குல்லி மக்கானின் ஹாலின் மினல் இபாராத்தில் ஆத்தியதி. பின்வரும் வாசகங்களில் இருந்து காலியான ஒவ்வொரு இடத்திலையும், ஒவ்வொரு காலியான இடத்திலேயும் ஒரு எண்ணெய் வை. பின்னாடி காலியான இடம் இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி காலியான இடத்துல என்ன செய்யணுமா? ஒரு எண்ணெய் வைத்து நம்ம இந்த வாசகத்தை ஃபுல்லா எழுதணுமா? சரி, வாருங்கள், இதனுடைய பயிற்சியை பொழுது பதிலை நாம் என்ன செய்வோம்? கீழே பார்ப்போம். அதோடைய அர்த்தத்தையும் என்ன செய்வோம்? நம்ம கீழே பார்ப்போம். இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒண்ணு ஒண்ணா பார்ப்போமா? பக்கிய மின ஜமனி சபஉ தகாஇக. காலத்தில் இருந்து மீதமாகிவிட்டது. எத்தனை நிமிடங்கள்? 7 நிமிடங்கள். நேரத்தில் 7 நிமிடங்கள் மீதமாகிவிட்டன. பாருங்க, இப்ப ஏன் சபஉன்னு கொண்டு வந்தோம்? தகீகத், அதுல மண்ணு வருது தகீகத், அதுல தனி சொரிய தா வருது, அதுக்கு முரணாதான வரணும் முஃப்ரதாக இருந்தால், அதனால இதை சபஉன்னு கொண்டு வந்தோம். சரியா? அடுத்து பார்ப்போமா? பில் முஸ்தஷ்ஃபா சலாசத அஷர சரீரன். அப்ப மருத்துவமனையில் 13 படுக்கைகள் உள்ளன. அப்ப பாருங்க, சரீர் என்பது முதக்கரு, மாதூது முதக்கரா இருக்கு. அப்ப முதல் பகுதி அதுக்கு முரணாக வேண்டும். அப்ப முதல் பகுதி அது முதக்கர்னா இது முவன்னசா கொண்டு வந்துட்டோம். இரண்டாம் பகுதி அதுக்கு தோதுவாகணும். அப்போ இது முதக்கர், இதுவும் தோதுவா முதக்கரா கொண்டு வந்துட்டோம். சரியா? அடுத்து பாருங்க, மூன்றாவது என்ன சொல்றாங்க? கபல ஷுர்தியு அலா இஷ்ரீன லிசன். அப்ப அஷுர்தியுன்னு வரணும். ஷுர்தியு தான் என்னது? போலீஸ்ன்னு அர்த்தம். சரியா? போலீசார்கள், காவலாளி பிடித்தார். அலா ஐஷ்ரீன லிசன், எத்தனை திருடர்களை? 20 திருடர்களை காவலாளி பிடித்தார். சரியா? அப்ப காவலாளி இல்லாட்டி இப்படி படிக்கணும், ஜம்மாக படிக்கலாம். கபல ஷுரப்பு, காவலாளிகள் பிடித்தனர். காவலாளிகள், காவலாளிகள் சூரத்தூன் படிக்கணும். காவலாளிகள் பிடித்தனர். அலா இஸ்ரீன் அலிசன், 20 திருடர்களை காவலாளிகள் பிடித்தனர். இப்ப பாருங்க, இஸ்ரீன் என்பது மாதுத் எப்படி இருந்தாலும் அது இஸ்ரீனா தான் வரும். அது ஒரே தோற்றத்தை தான் வரும். ஏன்னா இது அல்ஃபாதுல் உக்கோதுன்னு படிச்சோம்ல, அதனால இது ஒரே தோற்றத்தில் தான் வரும். அடுத்து பாருங்க, அகந்து பில் அக்சுரி அஹத அஷர யௌமன். சரியா? நான் தங்கினேன். அகந்து நான் தங்கினேன். லக்சர் என்ற நகரத்தில் நான் தங்கினேன். அஹத அஷர யௌமன், 11 நாள் நான் லக்சர் என்ற இடத்தில் தங்கினேன். சரியா? அப்ப பாருங்க, அஹத அஷர யௌமன் என்பது என்னது?
முதக்கரா.
யௌமன் என்பது முதக்கர். சரியா? அப்ப முதக்கரா வந்தா எப்படி வரணும்? நம்ம படிச்சிருக்கோம், அஹது இஸ்னான் 1 2 மட்டும் தோதுவா வரும். எப்பவுமே என்ன செய்யாது, மாதுதுக்கு தோதுவா தான் வரும். யோமன் என்பது முதக்கரா, அதனால இதுவும் முதக்கரா தான் வரும். அதே போல அஷர என்பது நம்மளுக்கு தெரியும், எப்பவுமே ரெண்டாவது பகுதி என்ன செய்யும், மாதுதுக்கு தோதுவா தான் வரணும். அப்ப இதுவும் அஹது இஸ்னான் ரெண்டுக்கு மட்டும் தனி சட்டம். எப்பவுமே என்ன செய்யும், மாதுதுக்கு தோதுவா வரும். அதே போல தோதுவா கொண்டு வந்தாச்சு. இந்த ரெண்டாவது பகுதி மாதுதுக்கு தோதுவா வரணும், அதே போல தோதுவா கொண்டு வந்தாச்சு. அடுத்து பாருங்க, ஜா அல் ஹாதிமு, ஹாதிம் பணிவிடையாளன் வந்தான். பாத சாஅத்தைனி இஸ்னத்தைனி, 2 மணி நேரத்திற்கு பிறகு பணிவிடையாளன் வந்தான். அப்ப சாஅத்தைனி இஸ்னத்தைனி, அப்ப சாஅத்தைனி என்பது முஅன்னஸ், அதுக்கு தோதுவா இது என்ன செஞ்சாச்சு, முஅன்னஸா கொண்டு வந்தாச்சு. நம்ம படிச்சோம்ல, இது 1 2 மட்டும் என்ன செய்யும், தோதுவா வரும்னு. அதே போல இது முஅன்னஸ், இதுவும் முஅன்னஸ். இப்ப பாருங்க, இஷ்தரைத்து சலாசத கனாதீர ஃபஹ்மன், நான் வாங்கினேன் நிலக்கரியை, நான் வாங்கினேன் 3 குவிண்டால் வாங்கினேன். இது கிலோகிராமை போல ஒரு அளவு. சரியா? அப்ப கிந்தாருடைய பன்மை தான் கனாத்தீர். அப்ப கிந்தார் முதக்கரு, அப்ப அது மாற்றமா தானே வரணும், அதான் முஅன்னஸா வந்துருக்கு. அப்ப மாதூதுக்கு மாற்றமா தானே வரணும். அடுத்து பாருங்க கடைசியா, அலா ஃபுலில் இல்மி அல்ஃபு புர்ஹானின் வ புர்ஹானின். சரியா? அறிவு, சரியா, கல்வியின் சிறப்பின் மீது ஆயிரம் ஆயிரம் சான்றுகள், சரியா, 1000 சான்றுகள் உள்ளன. சரியா? அப்ப இங்க 2 வாட்டி 1001 சான்றுகள் இருக்கின்றன. இப்ப எப்படி படிக்கணும்? அல்ஃபு புர்ஹானின் வ புர்ஹானின். இப்ப கல்வியின் சிறப்பிற்கு 1000 சான்றுகள் இருக்கின்றன அப்படின்னு என்ன செய்யணும்? படிக்கணும். இப்ப நம்ம படிச்சாச்சு இது எல்லாத்துக்கும். அப்ப அல்ஃப் என்பது நம்மளுக்கு தெரியும். மாதூத் எப்படி வந்தாலும் சரி எப்படிதான் வரும்? ஒன்னாதான் வரும். அல்ஃபு லைலத்தி வலைலா மாதிரி அல்ஃபு புர்ஹானி புர்ஹானின்னா 1001 சான்றுகள் இருக்கின்றன. அப்ப அல்ஃபு முதக்கரா இருந்தாலும் மனசா இருந்தாலும் மாதூது இது மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாதுல, எப்பவுமே ஒரே தோற்றத்துல தானே வரும். இங்கேயும் ஒரே தோற்றத்துல தான் வந்துடும். சரியா? இப்போ வாருங்கள் அடுத்த பயிற்சியை காண்போமா? பயிற்சி 3. பயிற்சி 3ல என்ன செய்யறாங்க? அம்சா முதலாவது கொஸ்டின், அடுத்து ரெண்டாவது கேள்வி தனியா சொல்லுவாங்க. துக்துபில் அர்காமல் ஆத்தியத்த, பின்வரும் எண்களை எழுது. பி கலிமாத்தின் அரபியத்தின், அரபி வார்த்தைகளை கொண்டு எழுது. முமையிசத்தின், முமையிசத்தின் தமீசாக்கப்பட்ட அரபி வார்த்தைகளை கொண்டு பின்வரும் எண்களை எழுது. சும்மல்லாஹா, பிறகு அந்த வார்த்தைகளுக்கு வை. ஃபி ஜுமலின் முஃபீதத்தின், பலன் தரும் வாசகங்களிலே அந்த வார்த்தைகளை வை. ஃபர்ஸ்ட் இந்த வார்த்தைகளை தம்மீசாக்கப்பட்ட வார்த்தைகளை எழுதணும். நம்ம படிச்சிருக்கோம் தம்மீஸ் முமையீஸ் பாடம். அதுல எப்படி எழுதணும்? தம்மீஸா எழுதணும்ன்றாங்க இந்த எண்களை, கீழே வரக்கூடிய எண்களை எல்லாம். பிறகு அந்த எழுதிட்டு அந்த வார்த்தைகளை அப்படி கொண்டு வந்து அந்த வார்த்தைகளை வை. ஃபி ஜுமலின் முஃபீதத்தின், பலன் தரும் வாசகங்களிலே வை. அதை மாத்துறோம் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா என்ன செய்யறோம்? பலன் தரும் வாசகங்கள்ல வைக்கிறோம். சரி, அதை ரெண்டுமே சேர்த்து கீழே நம்மளுக்கு பதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இஸ்தரைத்து அர்பஅத கராசிய, 4 நாற்காலிகளை நான் வாங்கினேன். இப்ப குர்சின்னு கொடுத்தாங்க, அதோடைய பழமை தானே கராசி. அப்ப குர்சி முதக்கரு, அதுக்கு மாற்றமா முன்னசா கொண்டு வந்துட்டோம் அர்பாத்தன். அதே போல அக்கன்னா இஹ்தா அஷரத புர்த்தகாலத்தன், 11 ஆரஞ்சு பழங்களை நான் சாப்பிட்டேன், நாங்கள் சாப்பிட்டோம். இப்ப புர்த்தகாலத்தன் முன்னசு, அப்ப இஹ்தா இஸ்தான் ரெண்டு மட்டும் அதுக்கு தோதுவா வரணும்ல. இப்ப இது மனசு அதுக்கு தோதுவா கொண்டு வந்தாச்சு. அதே போல ரெண்டாவது பகுதி எப்பவுமே தோதுவா தான் வரும். இப்போ மன்னசு இதுவும் மன்னசா, ரெண்டாவது பகுதி மன்னசா கொண்டு வந்தாச்சு. சரியா? அப்ப ரெண்டு முடிஞ்சிருச்சா? இப்ப அடுத்து பார்ப்போமா? ஃபி முஹாஃபலதி, என்னுடைய பாதுகாப்பிலே சலாச அஷரத்த வ ஹம்சு மிஅத்தின் மதரசத்தன். அப்ப என்னுடைய பாதுகாப்பிலே எத்தனை மதர்சாக்கள் பள்ளிகள் இருக்கின்றன?
என்னுடைய பாதுகாப்பிலே 513 பள்ளிகள் இருக்கின்றன. சரியா? அப்ப அவங்க கேட்டாங்க, ஹம்சுமியத்தின் மியத் எப்பொழுதும் மாறாது. மதரசத்தன் என்பது முன்னஸ். அப்ப அதுக்கு முதல் பகுதி என்னவா வரணும்? முதக்கரா வரணும். இரண்டாம் பகுதி அதுக்கு தோதுவா வரணும். 13ல இருந்து 19 வரைக்கும் அதானே படிச்சோம். முதல் பகுதி அதுக்கு மாதூதுக்கு மாற்றமாக வரணும், அது முன்னஸ், அதனால இது முதக்கரா கொண்டு வந்தோம். இரண்டாவது பகுதி தோதுவா வரணும், அதனால நம்ம என்ன செஞ்சோம்? தோதுவா கொண்டு வந்துட்டோம். சரியா? அப்ப அடுத்து பார்ப்போமா? இங்க இருக்கு பாருங்க. அஹத்து மஇ சித்த துஃபாஹாத்தின், என்னுடன் நான் எடுத்துக்கொண்டேன் 6 ஆப்பிள்களை. 6 ஆப்பிள்களை நான் எடுத்துக்கொண்டேன். இப்ப சித்த துஃபாஹாத்தின், அப்ப சித்தன் ஏன் முதக்கரா கொண்டு வந்தோம்? மேல துஃபாஹத் அப்படின்னு அது முஅன்னஸ், துஃபாஹத்ன்ற முஅன்னஸ் தான். துஃபாஹத் என்ற முஅன்னஸ் இதோடைய என்ன துஃபாஹாத் என்பதுடைய ஒருமை என்னது? துஃபாஹத். அப்ப அதுல முஅன்னஸோடைய தா வரும். அந்த முஅன்னஸோடைய தா வந்துச்சுன்னா அதுக்கு ஆப்போசிட்டா தானே இது கொண்டு வரணும். 3ல இருந்து 9 வரைக்கும். அப்ப அதுல முஅன்னஸ் வந்துருச்சு. அப்ப இது முதக்கரா தானே கொண்டு வரணும். அதான் முதக்கரா கொண்டு வந்தோம். சரியா? அடுத்து பாருங்க. ஜரஅது இஸ்னத்தைனி வ இஷ்ரீன ஜஹ்ரத்தன். அப்ப ஜரஅத்து 22 பூவை, ஜஹரத்னா பூக்கள். அப்ப 22 பூக்களை நான் நட்டேன். அப்ப ஜஹரத் மஅதூத் முஅன்னஸ். அப்ப 1 2 மட்டும் தோதுவா தான் வரணும் எப்பவுமே. அப்ப இஸ்னத்தைனி முஅன்னஸா கொண்டு வந்துட்டோம். ரெண்டாவது இஷ்ரூன் என்பது அல்ஃபாதுல் உக்கூத் எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்து பாருங்க, அலத்தரீக்கி பாதையின் மீது இருக்கிறது சித்தத்து ஆலாஃபி சையாரத்தின், 6000 வாகனங்கள் இருக்கின்றன. பாதையின் மீது 6000 வாகனங்கள் இருக்கின்றன. அப்ப பாருங்க, அல்ஃப் என்பது முதக்கரு, அதுக்கு ஆப்போசிட்டா என்ன செஞ்சிருக்கோம்? சித்தத்துன்னு மனசா கொண்டு வந்திருக்கோம். சரியா? சித்தத்து ஆலாஃபின் 6000 சையாரத்தின் என்ன இருக்கு? வாகனங்கள் இருக்கின்றன. சரியா? அடுத்து பாருங்க, கரஅத்து நான் படித்தேன், இஸ்னை அஷர கிதாபன் 12 புத்தகங்களை நான் படித்தேன். இப்போ இஸ்னைன்னு முதக்கர், மாதூதும் முதக்கர். 1 2 மட்டும் என்ன செய்யணும்? எப்பவும் தோதுவா தானே வரணும். இப்ப இதுவும் முதக்கர், இதுவும் முதக்கர். ரெண்டாவது பகுதி எப்பவுமே தோதுவா தான் வரணும். இது முதக்கர், இதுவும் முதக்கர். அடுத்து பாருங்க, சல்லம் து அலா அலா இஸ்னைனி வ சலாசீன ரஜுலன். நான் சலாம் கூறினேன். சரியா? அப்ப நான் சலாம் கூறினேன் 32 ஆண்களின் மீது நான் என்ன செய்தேன்? சலாம் கூறினேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று என்ன செய்தேன்? சலாம் முகமன் கூறினேன். சரியா? அப்ப பாருங்க, ரஜுலன் முதக்கரு, 1 2 மட்டும் அது தோதுவா தானே வரணும். அதனால இஸ்னைனின் முதக்கரா கொண்டு வந்தோம். சலாசீன என்பது எப்பொழுதும் மாறாத அல்ஃபா புக்கு ஒரே நிலைமையில தான் வரும். அடுத்து பாருங்க, கடைசியா இங்க இருக்குல்ல, திஅதாது சுக்கானி கரியத்தி, என்னுடைய ஊர், சுக்கான் என்றால் தங்குபவர்களின் எண்ணிக்கை, என்னுடைய ஊரில் வசிப்பவர்களின் எண்ணிக்கை ஆகிறது சலாசு அர்பஊன வசமானு மிஅத்தின் அர்பஅத்து. சரியா? வசமானு மிஅத்தின் வ அர்பஅத்து ஆலாஃபின் நிஸ்மத்தன் நசமத்தன், அர்பஅத்து ஆலாஃபின் நசமத்தன். பாருங்க, என்னுடைய ஊரில் தங்குவோர்கள் எண்ணிக்கை என்னது? சலாசு அர்பவுன 43, சமானு மிஅத்தின் 800, இப்ப 843. அப்புறம் அர்பஅத்து ஆலாஃபின் 4000, இப்ப 4843. அப்புறம் என்ன சொல்றாங்க? நசமத்தன். சரியா? அப்ப 4843 குடும்பமாய் இருக்கும். சரியா? நசமத்தன் என்னது? குடும்பம். அப்ப நம்ம என்ன செஞ்சாச்சு? இது ஃபுல்லா பார்த்தாச்சா? ஒன்னொன்னு பாருங்க. நசமத் மனசு, அதனால சலாசு அதுக்கு ஆப்போசிட்டா கொண்டு வந்துட்டோம். ஏன்னா இது மாத்தூஃப் மாத்தூஃப் அலிஹா வந்திருக்குல்ல. அடுத்தது சமானு என்பது என்ன செஞ்சோம்? முதக்கரா கொண்டு வந்தோமா? ஏன்? மிஅத்து என்பது முஅன்னசு, அதனால இதை முதக்கரா கொண்டு வந்தோம். அதே போல அல்ஃப் என்பது முதக்கரு, அதுக்கு ஆப்போசிட்டா அர்பாத்த முஅன்னஸா கொண்டு வந்தோம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, கடைசி பயிற்சி பார்ப்போமா? பா பாருங்க, இரண்டாவது இக்ரைல் அதாதல் ஆத்தியத்தை, பின்வரும் எண்ணிக்கைகளை வாசி படி. முமையசத்தன் முதக்கரின் மர்ரத்தன், ஒரு முறை ஆண்பாலை கொண்டு தம்மீசாக்கப்பட்ட நிலையிலும், முஅன்னஸின் உஹ்ரா, மற்றொரு முறை பெண்பாலை கொண்டு தம்மீசாக்கப்பட்ட நிலையிலும் என்ன செய், படி. கீழே உள்ள எண்ணிக்கையில நம்ம படிச்சா மட்டும் போறோம். 5, 14, 20, 45, 107, 551, 7312. இப்ப இதெல்லாம் என்ன செய்ய போறோம் நம்ம? கீழே அது எண்ணிக்கையை படிச்சா மட்டும் போதும். இங்க கடைசியா கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுவும் தம்மீஸோட படிக்க சொன்னாங்க, அதான் தம்மீஸோட சேர்த்து என்ன செஞ்சிருக்கோம், இங்க நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரியா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஹம்சத்து குதுபின், 5 புத்தகங்கள். ஹம்சு அப்படியே என்னது முஅன்னஸ்க்கு படிக்கிறோம். சட்டங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க காரணங்கள் பாருங்க. ஹம்சு குதுபின் இது முதக்கர், அதனால இது முஅன்னஸா கொண்டு வந்தோம். இங்க பாருங்க, ஹம்சு கர்ராசாத்தின், 5 நோட்டு புத்தகங்கள், இது முஅன்னஸ், அதனால இது என்ன செஞ்சோம், முதக்கரா கொண்டு வந்தோம். அர்பாத்த அஷர கலமன், 14 பேனாக்கள். கலம் முதக்கரு, அதனால முதல் பகுதி அதுக்கு ஆப்போசிட்டா முஅன்னஸ், ரெண்டாவது பகுதி அதுக்கு தோதுவா. அடுத்து அர்பா அஷரத்த பர்ராயத்தன். சரியா? அப்ப 14 ஷார்ப்னர்கள் 14. இப்ப இது முஅன்னஸ், அதனால அதுக்கு ஆப்போசிட்டா முதக்கரா முரணா முதக்கரா கொண்டு வந்தோம். இதுக்கு தோதுவா கொண்டு வரணும் ரெண்டாவது பகுதியை முஅன்னஸ் முஅன்னஸா கொண்டு வந்துட்டோம். இஷ்ரூன முஅல்லிமன், 20 ஆசிரியர்கள். அப்ப இது எப்பவுமே அல்ஃபாதுல் உக்கூத் மாறாதுல, எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இஷ்ரூன முஅல்லிமன், இஷ்ரூன முஅல்லிமத்தன், 20 ஆசிரியைகள், ஆண் பால் பெண் பால் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஹம்சத்தும் அர்பவுன ஆமிலன், 45 தொழிலாளிகள். அப்ப ஆமில் என்பது முதக்கர், அதுக்கு முரணா முஅன்னஸா கொண்டு வந்தோம். அதே போல அர்பூன் எப்பொழுதும் மாறாது. ஹம்சும் அர்பவுன ஆமிலத்தன், 45 தொழிலாளி பெண்கள். அப்போ ஆமிலத்து முஅன்னஸ், அதுக்கு ஆப்போசிட்டா முரணா முதக்கரா கொண்டு வந்தோம். இது எப்பவும் மாறாது. அடுத்து பாருங்க, சபஉ வ மிஅத்து தாலிபின். இப்ப சபஅத்தும் வரணும், ஏன்னா தாலிப் முதக்கர், அதுக்கு மாற்றமா சபஅத்து வரணும். சரியா? இப்ப சபஅத்தும் வ மிஅத்து தாலிபின், 107 மாணவர்கள். அடுத்து பாருங்க, சபஉ வ மிஅத்து தாலிபத்தின், 107 மாணவிகள். அப்ப சபஉ வரணும், ஏன்னா தாலிபத்தின் முஅன்னஸ், அதுக்கு மாற்றமா சபஉ வரணும். சரியா? அப்ப 107 மாணவிகள். அடுத்து பாருங்க, வாஹிது ஹம்சூன வ அர்பஅமியத்தி கிதாபின், இப்ப 51. அப்ப அர்பஅமியத்தின் 451 புத்தகங்கள். சரியா? இப்ப கிதாப் என்பது முதக்கரு, இதுவும் முதக்கரு. ஏன்னா வாஹி தோது வரணும்ல. ஹம்சூன எப்பவும் ஒரே மாதிரிதான் இருக்கும். அர்பஉ மியத்தின், மியத் என்பதும் எப்போதும் ஒரே மாதிரிதான் இருக்கும். சரியா? மியத்து முஅன்னஸ், அதனால அர்பா என்ன செஞ்சோம் நம்ம முதக்கரா கொண்டு வந்தோம். சரியா? அடுத்து பாருங்க, வாஹிது ஹம்சூன அர்பஉ மியத்தின் குர்ராசத்தின், அர்பஉ மியத்தி குர்ராசத்தின். சரியா? அப்ப இங்க 451 புத்தகங்கள். அப்ப இங்க வாஹித் என்பது குர்ராசத்துக்கு தோதுவாக முஅன்னஸா கொண்டு வரணும், தவறாக இருக்கிறது. அப்ப இஹ்தா தான் வரணும். இஹ்தா வ ஹம்சூன 51, 451. இப்ப இஹ்தா ஹம்சூன, அப்ப குர்ராசத்துக்கு இது என்ன செய்யணும், வரணும். இப்ப இஹ்தா வ ஹம்சூன குர்ராசத்துக்கு தோதுவா வரணும். அதே போல அர்பஉ மிஅத்தின், இப்ப 400. அப்ப மியத் என்பது முஅன்னஸ், அதுக்கு தோதுவா அதுக்கு முரணாக முதக்கரா கொண்டு வந்துட்டோம். சரியா? அடுத்து பாருங்க, இஸ்னா அஷர வ சலாசு மிஅத்தின் வ சபஅத்து ஆலாஃபின் ஆலாஃபி தில்மீதின். ஓகேவா? சபஅத்து ஆலாஃபி தில்மீதின். அப்ப 7312 மாணவர்கள். சரியா? இப்போ இஸ்னா அஷர தோதுவா வரும், தில்மீதுக்கு தோதுவா கொண்டு வந்துட்டோம். சரியா? அதே போல சலாசு மிஅத்தின் 100 300. இப்ப மியத் என்பது முஅன்னஸ், அதுக்கு ஆப்போசிட்டா முரணா முதக்கர் கொண்டு வந்துட்டோம். சபாத் ஆலாஃபின் அல்ஃப் என்பது முதக்கர், அதுக்கு ஆப்போசிட்டா என்ன செஞ்சிட்டோம், முஅன்னஸ்ல கொண்டு வந்துட்டோம் முரணாக. அது திரும்பி அதை எல்லாத்தையும் சட்டம் பார்த்தாச்சா? இப்ப அடுத்து பாருங்க, இஸ்னதா அஷரத்த வ சலாசு மியத்தின் வ சபாத்து ஆலாஃபின். இங்க கரெக்டா இஸ்னத்தான் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இங்கதான் என்ன செய்யல, தவறா கொண்டு வந்துட்டாங்க. தில்மீதத்தன் 7312 மாணவிகள். இப்ப தில்மீதத்து முஅன்னஸ், அது தோதுவா தான் வரணும், அதனால இஸ்னத்தான்றது தோதுவா வந்துருச்சு. அடுத்து சலாசு மியத்தின் மியத் என்பது முஅன்னஸ், அதனால அதுக்கு முரணாக முதக்கரா கொண்டு வந்துட்டோம். அடுத்து சபாத் ஆலாஃபின் அல்ஃப் என்பது முதக்கர், அதுக்கு முரணாக முஅன்னஸா கொண்டு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இதோட இந்த பாடம் முடிவடைந்து விட்டது. பாருங்கள், ஒரு புது பாடத்தை அடுத்தடுத்து நாம் காண்போம். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.